ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி வீட்டு செடியில் காய்ச்ச இந்த ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் வச்சு தான் இந்த குழம்பு நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். கொஞ்சம் கூட கசப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் இதோட டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி இந்த குழம்பு செய்யலாம். ஃபஸ்ட்டு இந்த சுண்டைக்காயில் காம்பு தனியாக, இந்த காய் தனியாக, இது மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு அலசி இதில் உள்ள தூசி மண் இதெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்ச சுண்டைக்காவை இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி தான் அந்த குழம்பு வந்து நம்ம பண்ண போகிறோம். இஞ்சி தட்டுற கல்லை வச்சு சும்மா லைட்டாக இது மாதிரி தட்டினீங்கன்னா ஒரு சின்ன கிராக் விழுந்தாலே போதும். ரொம்ப தட்ட வேண்டாம். ரொம்ப தட்டினா அந்த விதைகள் எல்லாமே வெளியே வந்துடும். சும்மா லைட்டாக இந்த அளவுக்கு கிராக் ஆனாலே போதும். இப்போ இது வந்து ஒரு டைம் வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். நல்லெண்ணெயில் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து நல்லா தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சுண்டைக்காய் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் க்ரீனிஷ் கலரில் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு இந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு கடாயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதே எண்ணெயில் தான் கண்டிப்பாக செய்யணும். செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லா ஃப்ளேவர் வந்து இறங்கி நல்லா வரும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் ஒரு 10 பல் போல் பூண்டை வந்து தொலியெல்லாம் அங்கே உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணி ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். பூண்டு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்களா. இந்த டைமில் ஃப்ளேம் வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். சாம்பார் பொடி வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும். அதனால் கண்டிப்பாக ஆட் பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். இது கூடவே நல்லா பழுத்த ஒரு பெரிய தக்காளியை வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வெந்து வர்றதுக்காண்டி கொஞ்சமாக இது கூட வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துல இந்த குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிரும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. குழம்பு வந்து இந்த அளவுக்கு கட்டியாக தான் இருக்கும். ஒரு 4-5 நிமிஷம் போல் இந்த மசாலா வேகிற அளவுக்கு நம்ம டைம் கொடுக்கலாம். இது ஒரு 4-5 நிமிஷம் சிம்லேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக புளி, இந்த இவ்வளோண்டு அளவு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து நான் வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதையும் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 4-5 நிமிஷம் ஆகிட்டு எண்ணெய்லாம் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இதை ஒரு டைம் இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ இது கூட வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் போல் உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க சுண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு பொறுமையாக இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட புளிக்கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசலை இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து கட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்பவே கட்டியாக இருக்குது எனக்கு. இதனால் நான் ஒரு 1/4 டம்ளர் போல் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி நம்ம ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். அப்படின்னா தான் இந்த சுண்டக்காவும் அந்த மசாலா பொருட்கள் எல்லாம் கலந்து ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு சிம்மிலே வச்சிட வேண்டியதான். ஒரு 5-6 நிமிஷம் போல் சிம்மில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக குழம்பு ரெடியாகி வந்துடும். பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு உங்களோட கமெண்ட்டை வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங்.